அட்டகாசமாக ஒரு கறி மசாலா பார்க்கலாமா? மசாலாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஜாதிக்காங்க. ஜாதிக்காய் ஒரு பீஸ் கொஞ்சம் உடச்சி எடுத்துருக்கேன். கசகசா, மராட்டி மொக்கு, இது ஜாதி பத்திரி ஒரு பூ எடுத்திருக்கிறேன். கடல் பாசி எடுத்திருக்கிறேன். ஏலக்காய், பட்டை, இது வந்து சினமன் சுருள் பட்டை இல்லையா, அது எடுத்திருக்கேன். இது வந்து பெரிய பட்டை எடுத்திருக்குங்க. இது வந்து பெரிய பட்டை. ஸோ இந்த மாதிரி இதை உடச்சி சேர்த்துக்கலாம். பெரிய பட்டை, சீரகம், லவங்கம், சோம்பு, மிளகு, அதுக்கப்புறம் அன்னாச்சி பூ ஸ்டார் வந்து எடுத்திருக்கேன் 2, ஏலக்காய் வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து பட்டை, இது வந்து பெரிய பட்டை எடுத்திருக்குங்க. இது வந்து சினமன், சுருள் சினமன், இது நார்மல் சினமன் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஜாரில் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பார்க்கலாம் வாங்க. கூட காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகாய் போட்டு 1 டீஸ்பூன் எடுத்துருக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம எதில் நம்ம சிக்கனோ மட்டனோ பிரியாணி மசாலாவாக இருக்கட்டும், ஸோ எனி நம்ம மசாலா செய்யறது இருந்தால் நம்ம இந்த மசாலாவில் வந்துட்டு நம்ம செய்கிற சிக்கன்லேருந்து மிளகாத்தூள் சேர்க்க வேண்டாம், இதில் சேர்த்ததே போதுங்க. இப்போ அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோங்க. இந்த மசாலா, இந்த பிரியாணி மசாலா சூப்பராக இருக்கும். பிரியாணியாக யூஸ் பண்ணலாம். இது ஒன்று இருந்தால் போதுங்க. Biryani, chicken roast, chicken gravy, chicken வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெப்பர் சிக்கன் பண்ணுறோம். ஸோ எல்லாமே நான்வெஜ்ஜுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த மசாலா பவுட்ரு. ஸோ நீங்கள் ஒன்ஸாவது ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள் மறக்காமல். ஸோ சூப்பராக இருக்குங்க இந்த மசாலா. இந்த மசாலா கொஞ்சம் ஆற வச்சுட்டு ரூம் டெம்பரேச்சரில், இது வந்து ரோஸ்டர் இல்லாமல் மசாலா, ஸோ ரா மசாலாங்க. அதனால பிரியாணிக்கு செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.